Welcome to Shanthisandal Vlogs. இன்னைக்கு அடையும் அடைக்கு சைட் டிஷ்ஷாக அவியலும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ரெண்டு டிஷ்ஷுமே விவரமாக விளக்கமாக சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடைக்கு எப்பொழுதுமே பெஸ்ட்டு காம்பினேஷன் அவியல் தாங்க. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ அடைக்கு ஒரு சுண்டு, அதாவது ஒரு டம்ளர் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு பருப்பு ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கணும். பருப்பில் வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாகவும் துவரம்பருப்பு ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு கப் அளவுக்கு அரிசி, ஒரு கப் அளவுக்கு பருப்பு. அந்த பருப்பில் நான் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் காலையில் அடை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு படுக்க போகிற டைமில் இது மாதிரி வச்சு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு படுங்க. இதுக்கு காரத்துக்கு பட்டை மிளகா சேர்த்துக்கிறோம். காரத்தும் உங்களுக்கு எவ்வளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் தண்ணியிலே அப்படியே ஊற போட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படியே அரைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. இதுக்கு சைட் டிஷ்ஷாக இப்போ அவியலுக்கு பண்ண போகிறோம். அவியல் பண்ணுறதுக்கு காய்கறி பாருங்களேன், நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது பாருங்கள். காராக்கருணை, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய், கொத்தரங்காய், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக, அதாவது தின்னாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னா பொடியாகவும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் பீன்ஸ் கொத்தரங்காய் அரிஞ்சிருக்கேன் பாருங்க, அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தரங்காய் கூட பாருங்களேன், நான் இந்த சைஸில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போல்லாம் இது மாதிரி தான் செய்வாங்க. அடை அவியல் அப்படிங்கிறது ரொம்ப பாரம்பரியமாக செய்கிறதுங்க. இப்போ யாருமே இது மாதிரி செய்கிறாங்களாங்கிறதே தெரில. அடையவே தோசை மாதிரி தான் வாக்குறாங்களே தவிர்த்து அடை மாதிரி யாருமே செய்கிறது கிடையாது. இதுதான்ப்பா இதற்கு தேவையான காய்கறிகள். இதுக்கு வெங்காயம், தக்காளி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் காய்கறி சேர்க்கணும் அப்படின்னா கூட அது உங்கள் இஷ்டம், சேர்த்துக்கோங்க. எப்பொழுதுமே அளவுங்கிறது வந்துங்க உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து, நீங்களாக சேர்த்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா சில பேருக்கு காரம் நிறையா தேவைப்படும், சில பேர் காரம் சாப்பிட மாட்டாங்க, சில பேர் புளிப்பு ஜாஸ்தியாக தேவைப்படும். இதெல்லாம் உங்கள் வீட்டு தேவைப்படி நீங்களாக சேர்த்துக்கோங்க. காராக்கருணை அரிஞ்சு வச்சோம் இல்லையா, இது கொஞ்சம் அரிப்புத்தன்மை கொண்டது. அதனால இதை மட்டும் தனியாக கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி கழுவி அதில் சேர்த்துக்கலாம்.
எப்பொழுதுமே கருணக்கிழங்கு காராக்கருணை எல்லாம் உப்பு போட்டு பெசரி வச்சிங்கன்னா அந்த அரிப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இதையும் நல்லா சேர்த்தாச்சுப்பா. இதில் நல்லா காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸிங்க அவியல் பண்ணுறது. அவ்வளோ ஒரு, அதாவது பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ அதை வேக வச்சிடலாம். அதுக்கிடையில இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொர கொரப்பாக இருக்கணும். அதோட பட்டை மிளகா நான் சொன்னது மாதிரி காரத்துக்கு தகுந்த மாரி பட்டை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்கும். இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. அடைக்கு அப்படின்னாலே கொஞ்சம் கொர கொரப்பு தன்மை இருக்கணும். அப்போ இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பாக நல்லா சூப்பராக இருக்கும். இதை பாத்திரத்தில் சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் டூ டைம்ஸாக போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்க, காய்கறி அரை அளவுக்கு அரை வேக்காடு வெந்திருக்குது. காய்கறியை ரொம்ப உடச்சிடாம மைனூட்டாக பார்த்து கிளறி விடுங்க. நான் சைட் பை சைடு அடைக்கும் காமிக்கிறேன், அவியலுக்கும் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அவியல் மட்டும் வேணும்னா அந்த ரெசிபியும் நான் போடுறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. எக்ஸ்ட்ரா உள்ள அந்த அரிசி பருப்பையும் நான் அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி மட்டும் ரொம்ப சேர்த்துறாதீங்கப்பா. ஏன்னா அடைங்கிறது கையால் எடுத்து தட்டக்கூடியது. பட் இப்போ யாருமே கையால் எடுத்து தட்டுறது கிடையாது, தோசை மாதிரி வறுத்துடுறாங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அவியலை ரெடி பண்ணிடலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கணும். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம் சேர்த்து அரைக்கணுங்க. நான் ஒரு மூடி தேங்காய் இல்லை அரை மூடியை அவியலுக்கு சேர்த்துக்கிறேன். அரை மூடி அடைக்கு சேர்க்கணும். அதனால அதை வச்சுக்கிட்டு அரை மூடி தேங்காவை அவியலுக்கு சேர்த்துக்கலாம். அதோட இந்த அவியலுக்கு தகுந்த காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள்லாம் எதுவுமே கிடையாது, பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கணும். அஞ்சு அல்லது ஆறு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அது பைண்டிங் ஆகிறதுக்காக. அரிசி மாவு இல்லை அப்படின்னா பருப்பு கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சதை அந்த காய்கறி கலவையில சேர்த்து கொதிக்க விடணும்ப்பா.
நல்லா தண்ணி சேர்த்து கலந்து கொதிக்க விடுங்க. அது திக்னஸ் ஆயிடும். ஏன்னா நம்ம அரிசி மாவும் கலந்துருக்கோம் இல்லையா, ஸோ திக்காயிடும். அதாவது ரொம்ப கூழ் மாதிரி காய்கறி ஆக்கிடாதீங்கப்பா. நல்லா கொத்து கொத்தா காய்கறி நல்லா வெளியில தெரியணும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி உங்களுக்கு இஷ்டம் மஞ்சத்தூள் போடுறதா இருந்தா போட்டுக்கோங்க. இப்ப புளிப்புக்காண்டி நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். புளிச்ச தயிரா இருந்தா ஒரு கரண்டி குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிப்புக்கு வந்து தக்காளி இதுல சேர்க்கவே கூடாது, ஒன்லி தயிர் மட்டும்தான். இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை தாளிக்கலாம் கூடாதுங்க. அவியலை எப்பொழுதுமே தாளிக்க கூடாது. இதுதான் அதாவது பாரம்பரியமா அப்ப செய்யற முறை. இப்ப எல்லாம் வந்து புதுசு புதுசா நிறைய பண்ணிடுறாங்க. கொத்தமல்லி தழையெல்லாம் நிறைய தூவி விட்டுறாங்க. இந்த டைம்ல நல்லா திரும்பவும் கொதிச்சிருச்சு. இப்ப நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேவையான அளவுக்கு கருவேப்பிலை நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான்ப்பா, அவியல் ரெடி. இப்ப இதுல வந்து இப்ப உள்ள என்ன பண்ணிடுறாங்கன்னா கொத்தமல்லி தழையை தூக்கி நிறைய சேர்த்துடுறாங்க. எதுல கொத்தமல்லி தழை சேர்க்கணும் அப்படிங்கறது இல்லாம எல்லாத்துக்கும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை தூக்கி போட்டு தூவு, கார்னிஷ் பண்ணு அப்படின்னுட்டு பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணினீங்கன்னா டேஸ்ட் சுத்தமா மாறி போயிடும். இதுக்கு கொத்தமல்லி தழையெல்லாம் தேவையே இல்லைங்க. ஸோ அது அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்ப அடைக்கி வருவோம். அடைக்கி அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியா ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபுல்லாவுமே சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுனீங்கனாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும்பா. நான் ஒரு பல்லாரி, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையுமே சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா கையால பிசைஞ்சு விட்டு இதுல சேர்த்துக்கிறேன். கையால இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எப்பொழுதுமே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப அதிகமான டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. மோஸ்ட்லி இந்த அடைக்கெல்லாம் வந்து நீங்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கப்பா. இந்த பதத்துல தான் இருக்கணும் அடை மாவுங்கிறது. நான் தோசைக்கல்ல போட்டு கையில தான் எடுத்து தட்ட போறேன். கையில எடுத்து இது மாதிரி தட்டிக்கோங்க. அடை அப்படின்னாலே அது மொத்தமா இருக்கக்கூடியதுக்கு பேரு தான் அடை. நம்ம தோசையா வாத்தோம் அப்படின்னா அது தோசை. அடைக்கும் தோசைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா அடையவே இப்ப தோசை மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறாங்க. அடைங்கிறது இதுதான். நான் இந்த டைப்ல தான் நான் எப்பொழுதுமே நான் செய்வேன். தோசை மாதிரி செய்ய மாட்டேன். நல்லா ஆயில் நிறைய ஊத்துங்க. நல்லா முருகலா திருப்பி போடுங்க. நடுவுல ஒரு குழி மாதிரி சின்னதா விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உள்பக்கம் எல்லாம் வெந்துடும். அதனாலதான் அதை நடுவுல நான் ஒரு சின்னதா ஹோல் மாதிரி நான் போடுறேன் தோசை திருப்பியால. ஸோ நல்லா ஆயில் விட்டு திருப்பி போட்டு முருகலா எடுத்தீங்க அப்படின்னாலே அடை சூப்பரான பக்காவான நமது பாரம்பரியமான அடை ரெடி ஆயிடுங்க. எனக்கு இது வேண்டாம் மொத்தமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க.
ஆயில் வந்து அடைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான்ப்பா ஊற்றணும். எப்பயாவது ஆயில் நம்ம சேர்த்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அடையெல்லாம் நம்ம ரெகுலராக பண்ண போகிறது கிடையாது. வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாசத்துல ஒரு நாளோ இல்லை மாசத்துல ரெண்டு நாள் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு அடையை சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த அடைக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம அவியல் வச்சுருக்கோம். அதோட சர்க்கரை கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டீங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அவியலும் நான் இதில் வச்சுட்டேன். இவ்வளோதான்ப்பா, சூப்பரான அடை அவியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் இந்த அடை அவியல். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then, bye. Thank you.